ஆமா கண்மணி, அவர் என்ன காதலிச்சதும் என் மேல பைத்தியமா இருந்ததும் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணதும் எல்லாமே உண்மைதான். கண்மணிக்கு எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இதுக்கு மேல எதுக்கு மறைக்கணும்? கண்மணிக்கு எல்லா உண்மையும் சொல்லிடுவோம். அதுதான் இங்க இருக்கிற எல்லாருக்குமே நல்லது. இவ இப்ப இருக்கிற பிரச்சனைய பெருசாக்க பாக்குறா. இவ கல்யாணம் பண்ணலாமான்னு நீங்க என்கிட்ட கேட்டது கூட வெண்ணிலாவை நினைச்சுதானே? இங்க பாரு கண்மணி, இப்போ நான் உன்னை மட்டும் தான் காதலிக்கிறேன். என் மனசுல நீ மட்டும் தான் இருக்க. அவன் தான் இவ்வளவு தூரம் சொல்றானேமா, அப்புறம் என்னம்மா ஏன் பழசையே நினைச்சிட்டு இருக்க? நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு. இனிமேல் நடக்க போறத மட்டும் பத்தி யோசி. அவ்வளவு ஈஸியா மறக்கிற காரியத்தையா நீங்க செஞ்சிருக்கீங்க? இவ்வளவு நாளா உங்க மேல நான் நிறைய மரியாதை வச்சிருந்தேன். எல்லா உண்மையும் மறைச்சு எனக்கும் இவருக்கும் சம்பந்தம் பேசி முடிச்சது நீங்க. நீங்க செஞ்சது பெரிய தப்பு. கல்யாணம் பண்ணிக்க போறது யாருன்னு அவர்கிட்ட சொல்லாமலே என்ன அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. கண்மணி, இதெல்லாம் உன்கிட்ட சொல்றதுக்கு நான் ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நீதான் அன்பு உன்னை காதலிக்கிறாருன்னு கண்மூடித்தனமா இருந்த. உன்னை என் கூட பிறந்த தம்பி மாதிரி நினைச்ச கார்த்தி. ஆனா நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டல. இனிமேல் இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நான் இனிமேல் அங்க போக மாட்டேமா. என்னடி நடந்துச்சு? எதுக்கு எங்க தலைமையில இடிய தூக்கி போடுற? எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்கம்மா. என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேன். வெண்ணிலா, இப்போ உனக்கு திருப்தியா? இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்த. நீ இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. வெளில போ. கண்மணியோட ஃப்ரெண்டுங்கிற உரிமையில தான் நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்த. அவளே போனதுக்கு அப்புறம் உனக்கு என்ன இங்க வேலை? தங்குறதுக்கு இடம் கொடுத்தா என் மகனோட வாழ்க்கையே அழிச்சிட்டியே. அன்போட வாழ்க்கைய அழிச்சது நீ. அவன் வெண்ணிலா மேல ஆசைப்பட்டான்ங்கிற விஷயத்த எங்க கிட்ட இருந்து மறைச்சி இந்த குடும்பத்துக்கு இவ்ளோ பெரிய துரோகத்தை பண்ணிருக்க. இது முதல்ல எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவனுக்கு பிடிச்ச வெண்ணிலாவையே அவனுக்கு நான் கட்டி வச்சிருப்பேன்ல. அவனுக்கு பிடிக்காத பொண்ணை கட்டி வச்சு இப்போ அவன் வாழ்க்கையே நாசமா போயிடுச்சு.